SCSDOவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
வெள்ளப்பெருக்கால் பாதிக்கப்பட்ட மக்கள் வெளியான அதிர்ச்சி தகவல். கோட்டாபயவுக்கு யாழ் நீதிமன்றின் உத்தரவு. மீண்டும் ஆரம்பமாகும் உயர்தர பரீட்சை, பரீட்சார்த்திகளுக்கு வெளியான அறிவிப்பு. தீபாவளி பண்டிகைக்கு உலகளாவிய ரீதியில் கிடைத்துள்ள அங்கீகாரம். அமெரிக்காவில் பல்கலைக்கழகத்திற்குள் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூடு.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
சமீபத்திய வெள்ளப்பெருக்கால் பாதிக்கப்பட்ட மக்கள் மத்தியில் மனநல பிரச்சினைகள் அதிகரிக்கக்கூடும் என்று சுகாதார அபிவிருத்தி பணியகம் கவலை தெரிவித்துள்ளது. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட சமூகங்கள் மத்தியில் தூக்கமின்மை, நீண்டகால மன அழுத்தம் மற்றும் தற்கொலை எண்ணங்கள் போன்ற அறிகுறிகள் காணப்படுவதாக ஆலோசகரும் மனநல மருத்துவருமான வித்யா விஜயபண்டார குறிப்பிட்டார். இந்த அனர்த்தத்தின் போது ஏற்பட்ட அதிர்ச்சி மற்றும் நிச்சயமற்ற தன்மையின் விளைவாக பதற்றம், மனச்சோர்வு மற்றும் பிந்திய மன உளைச்சல் சீர்கேடு போன்ற நிலைகள் அதிகரிக்க வாய்ப்புள்ளது என்றும் அவர் கூறினார். இதற்கு பதிலளிக்கும் விதமாக பாதிக்கப்பட்ட மாவட்டங்களில் உள்ள வைத்தியசாலைகளுக்கு உள சமூக ஆதரவு மற்றும் ஆலோசனை வழங்குவதற்காக மனநல குழுக்களை சுகாதார அமைச்சு அனுப்பி வைத்துள்ளது. பேரிடர் நிவாரணத்தின் அடுத்த கட்டமானது உணவு மற்றும் தங்குமிடத்திற்கு அப்பால் உயிர் பிழைத்தவர்களுக்கு நீண்டகால மனநல பராமரிப்பின் முக்கியத்துவத்தை வலியுறுத்த வேண்டும் என்று அதிகாரிகள் சுட்டிக்காட்டியுள்ளனர். நிவாரண மையங்களில் பாதுகாப்பான இடங்களை உருவாக்குதல் மற்றும் நீண்டகால உளவியல் சிக்கல்களை தடுப்பதற்காக தொடர்ச்சியான பின்தொடர்தல் பராமரிப்பின் அவசியம் குறித்தும் சுகாதார நிபுணர்கள் வலியுறுத்தியுள்ளனர். மனநல உதவி அல்லது ஆதரவு தேவைப்படும் ஒருவருக்காக இலங்கை தேசிய மனநல நிறுவனத்தின் உதவி தொலைபேசி இலக்கமான 1926 பயன்படுத்தலாம். யாழ்ப்பாணத்தில் காணாமல் ஆக்கப்பட்ட லலித் மற்றும் குகன் ஆகிய இருவரும் தொடர்பிலும் சாட்சியமளிக்க அப்போதைய பாதுகாப்பு செயலாளர் GotabhayaRajapaksa யாழ்ப்பாணம் வருவதற்கு என்ன அச்சுறுத்தல் இருக்கிறது என்பதனை நியாயமான காரணங்களுடன் சத்திய கடுதாசியை மன்றில் சமர்ப்பிக்குமாறு யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கடந்த 2011ஆம் ஆண்டு மனித உரிமைகள் தினமான டிசம்பர் மாதம் 10ஆம் தேதி யாழ்ப்பாண நகரில் நடத்த திட்டமிடப்பட்ட காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகளின் போராட்டத்தை ஒழுங்கமைப்பதில் ஈடுபட்டிருந்த லலித்குமார் வீரராஜ் மற்றும் குகன் முருகானந்தன் ஆகியோர் ஆவரங்கால் பகுதியில் வைத்து முதல் நாள் காணாமல் ஆக்கப்பட்டனர். அதனை அடுத்து லலித் மற்றும் குகன் ஆகியோரின் உறவினர்களால் ஆள்கொணர்வு மனு கடந்த 2012ஆம் ஆண்டு கொழும்பு மேன்முறையீட்டு நீதிமன்றில் தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மனு மீதான விசாரணையின் போது இந்த கடத்தல் சம்பவம் தொடர்பாக சம்பந்தப்பட்ட சாட்சிகளை விசாரணை செய்து அறிக்கை சமர்ப்பிக்குமாறு யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றத்திற்கு கொழும்பு மேன்முறையீட்டு நீதிமன்றம் உத்தரவிட்டது. இதனை அடுத்து யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றில் 2012ஆம் ஆண்டு செப்டம்பர் 19ஆம் தேதி விசாரணைகள் ஆரம்பமாகியிருந்தன. அந்த நிலையில் குறித்த வழக்கு விசாரணைகளின் போது கடந்த 2017ஆம் ஆண்டு மனுவின் சாட்சியாளர்கள் பட்டியலில் முன்னாள் பாதுகாப்பு செயலாளர்கள் கோட்டாபய ராஜபக்ஷவின் பெயர் இணைக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற வழக்கு விசாரணைகளைத் தொடர்ந்து GotabhayaRajapaksa மன்றில் தோன்றி சாட்சியளிக்குமாறு மன்று உத்தரவிட்டது. பாதுகாப்பு காரணங்களால் தன்னால் யாழ்ப்பாணம் வர முடியாது என்று தொடர்ச்சியாக GotabhayaRajapaksa தெரிவித்து வந்தார். இந்த நிலையில் நேற்று நடைபெற்ற வழக்கு விசாரணைகளின் போது GotabhayaRajapaksa நிகழ்நிலை ஊடாக தோன்றி மன்றில் சாட்சி அளிக்க தனது சட்டத்தரணிகள் ஊடாக மன்றில் விண்ணப்பம் செய்தார். இதனை அடுத்து GotabhayaRajapaksa யாழ்ப்பாணம் வருகை தருவதில் உள்ள பாதுகாப்பு அச்சுறுத்தல்கள் தொடர்பில் சத்திய கடுதாசியை மன்றில் சமர்ப்பிக்குமாறு உத்தரவிட்டு நீதிமன்றம் அடுத்த வழக்கு விசாரணைகளை எதிர்வரும் பிப்ரவரி 6ஆம் தேதிக்கு ஒத்திவைத்தது. இயற்கை பேரிடர் காரணமாக நடத்த முடியாத பாடங்களை உள்ளடக்கிய 2025 காப்போத்தா உயர்தர பரீட்சை 2026 ஜனவரியில் மீண்டும் தொடங்கும் என்று பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது. ஒத்திவைக்கப்பட்ட பாடங்கள் ஜனவரி 12 முதல் ஜனவரி 20, 2026 வரை நடத்தப்படும் என்று பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் AK Sindika Kumari Liyanage தெரிவித்தார். புதுப்பிக்கப்பட்ட தேர்வு அட்டவணை ஏற்கனவே வெளியிடப்பட்டுள்ளது. வானிலையால் பாதிக்கப்பட்ட தேர்வு மையங்களுக்கு செல்ல முடியாத பரீட்சார்த்திகள் தங்கள் பாடசாலை அதிபர்களுக்கு தெரிவிக்க வேண்டும். பின்னர் அதிபர்கள் வலய கல்வி அலுவலகங்கள் மற்றும் பரீட்சைகள் ஆணையாளர் நாயகத்திற்கு தெரிவிக்க வேண்டும். மேலும் தேர்வு மையங்களுக்கு வர முடியாத தனியார் பரீட்சார்த்திகள் 1911 என்ற ஹொட்லைன் மூலம் துறையை தொடர்பு கொள்ளுமாறு அத்திணைக்களம் மேலும் அறிவுறுத்தியுள்ளது. தீபாவளி பண்டிகையை மனிதகுலத்தின் கலாசார பாரம்பரியத்தின் பிரதிநிதித்துவ பட்டியலில் நேற்றைய தினம் யுனெஸ்கோ அதிகாரப்பூர்வமாக இணைத்துள்ளது. இந்தியாவின் டெல்லியில் உள்ள செங்கோட்டையில் நடைபெற்ற யுனெஸ்கோவின் முக்கிய கூட்டத்தின் போது இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. இந்த முடிவை யுனெஸ்கோ அறிவித்த போது அங்கு கூடியிருந்தவர்களால் ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம் மற்றும் பாரத் மாதா கி ஜெய் போன்ற கோஷங்கள் எழுப்பப்பட்டு கொண்டாட்டம் களை கட்டியது. பிரதமர் நரேந்திர மோடி தீபாவளி யுனெஸ்கோவின் பாரம்பரிய பட்டியலில் சேர்க்கப்பட்டதை வரவேற்று இது தீபாவளியின் உலகளாவிய புகழுக்கு மேலும் பங்களிக்கும் என எக்ஸ் சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ளார். இது இந்தியாவின் 16வது கலாசார அம்சமாக யுனெஸ்கோவின் பட்டியலில் இடம் பிடித்துள்ளது. இதற்கு முன்னர் கும்பமேளா, கொல்கத்தாவின் துர்கா பூஜை, குஜராத்தின் கர்பா நடனம், யோகா மற்றும் வேத மந்திரங்களின் பாரம்பரியம் உள்ளிட்ட 15 அம்சங்கள் இந்த மதிப்புமிக்க பட்டியலில் உள்ளடக்கியுள்ளன. யுனெஸ்கோவின் கலாசார பாரம்பரியத்தை பாதுகாப்பதற்கான அரசுகளுக்கு இடையான குழுவின் 20வது அமர்வை இந்தியா நடத்துவது இதுவே முதன்முறையாகும்.
உலகச் செய்திகள்.
அமெரிக்காவில் பல்கலைக்கழகம் ஒன்றில் துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தில் ஒரு மாணவர் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் கெண்டகி மாகாணம் பிராங்க்போர்ட்டில் உள்ள ஒரு பல்கலைக்கழகத்திலேயே இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. பல்கலைக்கழக வளாகத்திற்குள் திடீரென நுழைந்த மர்ம நபர் ஒருவர் அங்கிருந்த மாணவர்களை நோக்கி துப்பாக்கிச் சூடு நடத்தியுள்ளார். இதில் ஒருவர் உயிரிழந்ததோடு மேலும் ஒரு மாணவர் படுகாயமடைந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் தகவல் அறிந்த காவல்துறையினர் உடனடியாக பல்கலைக்கழகத்திற்கு விரைந்து துப்பாக்கிச் சூடில் ஈடுபட்ட சந்தேக நபரை கைது செய்தனர். இதனையடுத்து படுகாயமடைந்த மாணவரை மருத்துவமனையில் அனுமதித்து அவருக்கு சிகிச்சை வழங்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் துப்பாக்கிச் சூடு நடத்திய சந்தேக நபரிடம் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
வெள்ளப்பெருக்கால் பாதிக்கப்பட்ட மக்கள், வெளியான அதிர்ச்சி தகவல். கோட்டாபயவுக்கு யாழ் நீதிமன்றின் உத்தரவு. மீண்டும் ஆரம்பமாகும் உயர்தர பரீட்சை, பரீட்சார்த்திகளுக்கு வெளியான அறிவிப்பு. தீபாவளி பண்டிகைக்கு உலகளாவிய ரீதியில் கிடைத்துள்ள அங்கீகாரம். அமெரிக்காவில் பல்கலைக்கழகத்திற்குள் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூடு.